இந்த கல்யாணமானது முருகப்பெருமான் இந்த ஆண்டு முருகன் உற்சவர் விக்கிரகமாக போன ஆண்டு நம்மளுடைய எல்லாருடைய அந்த விண்ணப்பத்தையும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டு, ஏன்னா அன்னைக்கு கொடியேத்தன்னைக்கு நான் இவ்வளோ பேரை பார்க்கல, அன்னைக்கும் இந்த சாமி தான் வந்தார், ஏன் வரலன்னு எனக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க Thaipoosam. இப்போ அன்னைக்கு சொன்னோம், இந்த விக்கிரகமும் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, இப்போ இருக்கிற நம்முடைய தலைவரையா தர்மஹர்த்தா அவர்கள் ரொம்ப எல்லாருமா சேர்ந்து அவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. இந்த விக்கிரகத்தை எங்கெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆலோசனைகள்லாம் பண்ணினோம். இந்த ஆலோசனையெல்லாம் பண்ணி முடிச்சு முருகன் என்ன நினைச்சிட்டா முடிவு பண்ணார், இந்த விக்கிரகம் எங்கேருந்து வரணும் அப்படின்னு சொல்லி. இந்த விக்கிரகம் எங்கேருந்து வந்ததுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியும்ல? தெரியலையா? அப்படியா? கும்பகோணமா? இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ, நம்ம இந்த ஊர்ல இந்த விக்கிரகத்தை செய்யணும்னு முயற்சி பண்ணினோம். அதுக்காக நிறைய முன்னேற்பாடுகள்லாம் செய்தோம். அதுக்கப்புறம் இந்த கும்பகோணம் இந்த சிலையை வந்து கும்பகோணத்துல தயார்படுத்துறதுக்காக சொன்னோம். அங்க ரெடியான அந்த விக்கிரகம் நமக்கு எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னா, அறுபடை வீட்டில் ஒரு வீட்டில் சுவாமி மலையிலேருந்து இந்த விக்கிரகம் நமக்கு கிடைச்சது. நம்ம சொன்னது கும்பகோணம், நான் வந்தது சுவாமி மலையிலேருந்து. ஒரு அருமையான ஒரு விக்கிரகம் இங்கே வந்திருக்கு. இன்னும் நம்முடைய மரகத விநாயகர் மாதிரி தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கும் அதிவிரைவாக இந்த ஒரு நல்ல நேரத்தில் நம்ம எல்லாருடைய மனசோட ஒரு விண்ணப்பத்தையும் ஒரு வேண்டுதலையும் அவர்கிட்ட வச்சு, அவரும் இந்த விநாயக பெருமானோடு சேர்ந்து அண்ணனுமாக தம்பியுமாக ரெண்டு பேராக, ஏன்னா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. முதலாவது அண்ணன் வந்தார், அவர் வந்த உடனே அடுத்து வளர வளர தம்பியும் கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டார். இப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து இருந்துட்டாங்க. இன்னும் வரக்கூடிய நாள்களில் விநாயக பெருமான் எப்படி இன்று இரவு சப்பரத்தில் தேரில் வராரோ அதே மாதிரி நம் எல்லாருமாக சேர்ந்து முருகப்பெருமானுக்கு ஒரு தேர் ஒன்று ரெடி பண்ணி அவரும் வரும் ஆண்டிலே வரும் தைப்பூச திருவிழாவிலே விநாயக பெருமானோடு சேர்ந்து அண்ணனும் தம்பியுமாக அவரும் நம்முடைய ஊருக்கு வலம் வர வேண்டும் என்று இறைவனை நாம் அனைவரும் மனசார பிரார்த்தனை செய்வோமாக. ஏன்னா போன ஆண்டு சொன்னதை இந்த ஆண்டு நிறைவேற்றிட்டார். அப்ப அது மாதிரி விநாயக பெருமான் முத முதல்ல வந்ததிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் அவர் நல்ல விதமான வளர்ச்சியோடு ஆண்டவன் நம்மளை எல்லாரையும் நல்லா வச்சிருக்கார். நாமளும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி சாமியும் நல்லா இருக்கணும், அவரையும் நம்ம வழிபடணும்.